ஃப்ரெண்ட்ஸ், நிஷா ஹாய் சொல்லு.
ஹாய்.
நிஷா இன்றைக்கி வந்து வயசான தாத்தா பாட்டிங்களுக்கு அன்னதானம் வந்து தயிர் சாப்பாடு, தாளித்த தயிர் சாப்பாடு தேங்காய் துவையல் கொடுக்க போகிறா. சும்மா ஒரு பதினஞ்சு பேருக்கு மட்டும்தான், பத்து பதினஞ்சு பேருக்கு அவ்வளோதான். ஊற்று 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 ஊற்று. உப்பெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டியா? உப்பு போடணுமா?
இந்த
இன்றைக்கி மத்தியானத்துக்கு கொண்டு போய் கொடுப்பா நிஷா.
ஆமா,
ஆமாம், பதினோரு மணி பத்து மணிக்கெல்லாம்.
கிளறிடுவோம் நல்லா.
கிளறு நல்லா கிளறு.
யாருக்கெல்லாம் தயிர் சோறு பிடிக்கும் கமெண்ட்ல சொல்லுங்க. தயிர் சோறு நல்லா குலைவா இருந்தா பிடிக்குமா, இல்ல நல்லா கொஞ்சம் நார்மலா இருந்தா?
ஆமாம், தயிர் சோறுனால டேஸ்ட் அப்படியே குழைவாக இருந்தால் தான் நிஷா நல்லாயிருக்கும்.
எனக்கு ஏதோ குலைவா இருந்தா பிடிக்காது.
ஆமாம், நிஷா விளாக்கில் மத்தியானம் என்ன உனக்கு விரையாக இருந்தால் தான் பிடிக்குமா? அது நல்லா இருக்கும் தயிர் சோறு.
அப்பதான் டேஸ்டா இருக்கும் எடுத்து சாப்பிட.
ம்
இல்லைன்னா எடுத்து வாயில வச்சோன்னே வாழைப்பழம் வழுக்குன்னு போயிடும். அப்படி போடக்கூடாது.
ம்
சாப்பிட்டு மென்று முழுங்கி
நிஷா கோயிலுக்கு வருவா, பேராவூரணி கோயிலுக்கு அன்னதானம் கொடுக்க. யாரும் பார்க்கணுன்னா வந்து மீட் பண்ணுங்கள்.
வாங்க.
ம் சூப்பரான சாப்பாடுங்க, தயிர் சாப்பாடு தேங்காய் துவையல்.
காம்பினேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நிஷாவுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும், நிஷாவும் பேக் பண்ணணும் எல்லாம்.
பாய்
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல்.
பாய் பாய்.